அப்படி நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து. எனவே அதன் பிறகு உங்களுக்கு யோகமான ஒரு தினமாக. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அன்பார்ந்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைவருக்கும் இறைவனுடைய பரிபூர்ண கடாட்சங்கள் நிரந்தரமாக கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை நாம் செய்யாமல் தவிர்க்க வேண்டும், அனைத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடுபவர்களுக்கு எனது உளமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day friends. Happy birthday. இன்றைய தினத்தில் சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நாள்ங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் சனிக்கிழமைங்க. இன்றைய தினம் நவமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சிறப்பான நிலையில் இன்றைய தினம் ஐந்து குடையவன் ராசியை பார்த்து கொண்டுள்ள அருமையான கிரக அமைப்பு இருக்குங்க. மேலும் இரண்டாம் இடத்தில் இரண்டு குடைய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று வாக்குஸ்தானம் வலுவாக காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக விலகி விடுகிறது. எனவே அதன் பிறகு நீங்கள் முக்கியமான விஷயங்கள், காரியங்கள், செலவுகள் எல்லாமே பண்ணலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு நாள் மிக மிக அமோகமா இருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் தான் அதுக்கு காரணம். அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா போதும், நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை இன்றைய தினம் கண்டிப்பாக பெற முடியுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு ஏதாவது முக்கியமான பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்க காலை நேரத்திற்கு பிறகு வாங்கலாம். ஒன்பது மணிக்கு பிறகு வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷ- விஷயமா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் எல்லை இல்லாத நல்ல ஆனந்தம் நிறைந்த வாழ்வு இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் நல்ல நன்றாக உங்களது வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில கவலைகளே இல்லாமல் இருக்கிறது தான் வெற்றிக்கான முதல் படி. அது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கவலைகளே இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு இன்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பாக இன்றைய தினம் நண்பர்களுடன் நீங்கள் நேரத்தை நன்கு செலவிட்டு மகிழ்வீர்கள். பொழுதுபோக்குகளிலும் அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் வாகனம் ஓட்டும் போது மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கிறது அவசியங்க.
இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பான ஒரு காதல் உணர்வை பெறணும் அப்படின்னா தினசரி யார் மேலேயாவது காதலில் விழக்கூடிய இயல்பை நீங்க மாத்திக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அப்படி இருந்தீங்கன்னா அந்த காதலுக்கு என்னங்க மரியாதை இருக்கு? ஸோ உங்களுடைய காதலை ஆத்மார்த்தமாக உணரும் வரை நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இவரை நம்ம காதலிக்கிறோமா அவர் நம்ம காதலிக்கிறோமான்னு சில பொய்யான பிம்பங்களை மனசில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுறது, பொழுதுபோக்குகளில் ஈடுபடுறது கண்டிப்பாக நீங்கள் சரியானது தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு. எதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. நீங்க அளவுக்கு அதிகமாக உங்கள் நண்பர்களோடு சேர்ந்து சுத்துறதோ இல்லை பொழுதுபோக்குகளில் விளையாட்டுல ஈடுபடுறதோ எதுவுமே இன்னைக்கு நீங்க வச்சுக்காதீங்க நண்பர்களே. ஒரு லிமிட்டா வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம்னா ஒரு மணி நேரம் அப்படின்ற மாதிரி நீங்க ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய டைமை நீங்க பொன் மாதிரி தங்கம் மாதிரி கரெக்டாக நீங்க யூஸ் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப நல்ல பயனை தருங்க. எனவே அந்த தப்பை இன்னைக்கு செய்யாம இருங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ஷாப்பிங் போகும்போது உங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதையும் தவிர்த்து விட்டால் இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல நாளாக அமையுங்க. இதை தவிர முக்கியமாக இன்னைக்கு நீங்க இறை வழிபாடு மூலமாகவும் நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. நவகிரகத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு இல்லைங்களா, அந்த செவ்வாய் பகவானுக்கு இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்கள். மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் பிறருடைய மனதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுறது மூலமாக உங்களது பிரச்சனைகளை நீங்கள் அகற்றிக்கொள்ள முடியும். எனவே யார் என்ன நினைக்கிறாங்கிறத நீங்க கெஸ் பண்ணிட்டு அப்புறமா உங்களுடைய முடிவு எடுக்கிறதோ இல்லை காரியங்களை செயல்படுறதோ நீங்க வந்து ஆரம்பிக்கலாம். எனவே மற்றவர்களை மனசை புரிஞ்சிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால அதை நீங்க பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் கடைவீதிக்கு செல்ல வேண்டிய நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஆனா செலவுகளை மட்டும் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு பண்றது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு ஜாலியான ஒரு இன்பமான நாளாவே அமையுங்க. இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. தினசரி வீடியோ நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனா நம்ம இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது இல்லை. இதன் மூலமா உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் கண்டிப்பாக தினசரி வராமல் போக வாய்ப்புகள் இருக்கிறதுனால இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு குறிப்பா பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமா இப்ப இருந்தே நமது வீடியோக்கள் எப்பப்போ அப்லோட் ஆகுதோ தினசரி நமது வீடியோவை நீங்க முன்கூட்டியே பெற முடியும். எதையும் மிஸ் பண்ணாம பார்க்கவும் முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் அமையும். ஸோ நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு கிரீன் கலர் பச்சை நிறம் லக்கியஸ்ட் நிறமா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்க எல்லாருக்குமே இன்னைக்கு கண்டிப்பாக எந்த விதமான முயற்சிகள் நீங்கள் செய்யும் பொழுதும் நிதானித்து செயல்படுறது உங்களுக்கு சிறந்த வெற்றிகளை தருங்க. எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று அவசரப்பட வேண்டாம். நிதானித்து செயல்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு வெற்றிசாலியாக இன்றைய தினம் அமைத்துக் கொள்ள முடியுங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல சாதகமான அனுகூலமான சூழ்நிலை உருவாகும். அதையும் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும் என்பதால் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் நீங்க யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. புதிய பொருட்களை இந்த தினம் நீங்கள் நிறைய வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுவீங்க. ஆனா எந்த பொருள் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் அது வந்து ஏற்கனவே இருக்கா அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருளை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியுமா அப்படின்றத ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் செக் பண்ணிட்டு மனசுல ஆழ்ந்து யோசனை செய்து நீங்கள் புதிய பொருட்களை வாங்கலாம் நண்பர்களே. இந்த தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல சேமிப்பை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுகள் இருக்கு. உங்களது செலவுகளை இன்றைய தினம் குறைத்து கொண்டு சேமிப்பை அதிகரித்து கூடிய சிந்தனைகள் கண்டிப்பாக நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டால் நல்ல தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்னைக்கு சில மந்தமான சூழ்நிலைகள் தொழிலில் இன்னைக்கு இருந்தாலும் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இன்றைய தினம் உங்கள் சேவிங்ஸை நீங்கள் எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு நார்மலாகவே இன்னைக்கு இருக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்தி உங்களுடைய சேமிப்பு பணத்தை நீங்கள் இரட்டிப்பாக அல்லது மூன்று மடங்காக உயர்த்தி கொள்ளக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் கண்டறியலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலும் மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குறைவு இருக்காதுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். நாம அந்த வீடியோ நம்ம அந்த தப்பை வந்து சரி பண்ணிக்க அது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குங்க. ஸோ அந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுங்க. மறக்காம நமது சேனல்ல நீங்க நமது வீடியோக்கு உண்டான நல்ல கமெண்ட்ஸை கொடுத்து லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற முடியும். எந்த வீடியோ மிஸ் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். எனவே எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குங்கிறதுனால நீங்கள் டபுள் பெனிஃபிட் கிடைக்கிறதுனால இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நாளை தினம் rasi palangal உங்களுக்கு எவ்வாறு அமையுது அப்படின்ற விஷயத்தோட நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.